வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. ஊருக்கு கிளம்பிட்டேன். திருவண்ணாமலை. திருவண்ணாமலை நாளைக்கு ஃபங்க்ஷன், ஒரு டான்ஸ் ஒரு ப்ரோக்ராம் இருக்குது, அதான் கிளம்பிட்டேன். இப்போ நான் இங்கே நிற்கிறேன். நம்முடைய நகர் நட்சத்திர நண்பர்கள் வேனில் வந்துட்டு இருக்காங்க. வேனை நம்மளை பிக்கப் பண்ணி திருவண்ணாமலை போகிறோம். நைட்டு அங்கே இருந்துட்டு காலையில் ஒரு பத்து மணி ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆகிட்டு சாயங்காலம் ரெண்டு ப்ரோக்ராம், ஒரே ப்ரோக்ராம் தான் ரெண்டாக முடியுது. அதான் போயிட்டு இருக்கேன். வந்துட்டேன். அவங்க எங்கே இருக்கணும், வடபழனிலேருந்து வந்துட்டு இருக்காங்க. யார் யார்? அஜித் செந்தில், சிம்பு மதன், சிவாஜி அந்தோனி, பவர் பிரகாஷ். அவர் தான் இன்றைக்கி பவர் பிரகாஷ்ன்றவர் தான் ப்ரோக்ராம் தந்திருக்காரு. அதான் போயிட்டுருக்கோம். போர் பிரகாஷ்னு வாங்க அவரை. அவர் தான் நம்மளை இன்னைக்கு ப்ரோக்ராம் தந்திருக்காரு. நாளைக்கு அது அண்ணாச்சி ப்ரோக்ராம் சொன்னார், அதுதான் போயிட்டுருக்கோம். அங்கே ரெண்டு டான்ஸ் இருக்குது, கொஞ்சம் இருக்குது, ப்ரோக்ராம் இருக்குது. முடிச்சுட்டு நாளை நைட்டு ஒரு பத்து மணிக்கு ப்ரோக்ராம் முடியும். கிளம்புனா திங்கக்கிழமை காலை தான் வரணும். தம்பிக்கு சாப் டிஃபன்லாம் கொடுத்து எல்லாம் முடிச்சு பாய் போட்டு முடிச்சுட்டு வந்துட்டேன். நாளைக்கு ஃபுல் டைம் ஒய்ஃப் பார்த்துப்பாங்க. நாளைக்கு காலைல வந்துடுவேன். வேணும் கோசம் தான் வெயிட்டிங். இப்போ மணி பத்தரை ஆகுது. எப்படியா திருவண்ணாமலை போகிறதுக்கு ஒரு மூணு மூன்றரை நாலு கிட்ட ஆகிடும். காலையில் போயிட்டு ஒரு ரூமில் இருந்துட்டு ரெடி பண்ணி அந்த ஃபங்க்ஷன் போகணும். நான் பேசுகிற பின்னாடி ஒரே நாய்ஸாக இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. வேன் வந்துட்டு இருக்கேன். நாங்கள் வடபழனி தான்ட்டா நாங்கள் ஒரு பத்து நிமிஷம் வந்துடுவோம். தமிழ்னு போட்டிருக்கு பாருங்க, இந்த வேன் தான். வந்துட்டேன் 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 வந்துட்டேன். என்னோடு மக்களையும் சேர்த்து வச்சேன். வணக்கம் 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 பிரகாஷ். வணக்கம் வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கியாப்பா? Thank you thank you thank you.
ரொம்ப happy new இயர்ண்ணா.
Happy new year. Thank you thank you.
உங்க தான் வெயிட்டிங்க. பின்னாடி வச்சலாமா? இதில் தான் இருக்கா லக்கேஜ்?
ஆ வச்சிடலாம், அது ஒன்றும் தேவையில்லை.
எப்படி இருக்கு?
ரைட், எல்லாம் வந்திருக்காங்களா?
ஒரு அஞ்சு நிமிஷம். ஆ வாண்ணா, உள்ள வந்துருக்கண்ணா. நீங்க
எங்கே லாஸ்ட்லையா? டான்ஸ் கேர்ள்ஸ்லாம் எங்கே? நம்ம ஆளுங்க செஞ்சிலாங்க. அது பின்னாடி வச்சிட்டீங்களா? ஓகே ஓகே, எல்லாருக்கும் ஹாய் ஹாய். வா செந்தில், எல்லாம் வந்திருக்காங்களா? ரைட், வந்தாச்சு வேனில். இப்போ கிளம்பியாச்சு திருவண்ணாமலை. போகிறதுக்கு ஃபோர் ஹவர்ஸ் ஃபைவ் ஹவர்ஸ் ஆகும். இப்போ எங்கே போகிறேன் எது போகிறேன்னு நம்ம மதன் சொல்லுவார். மதன் ப்ரோக்ராம் கொடுத்துருக்காரு. வணக்கம் தலைவா, நல்லா இருக்கீங்களா? மதன் கொஞ்சம் ஃப்ரெண்டில் வந்து சொல்லு.
எஸ்பி ஈவென்ட்ஸ் மாஸ்டர் பவர் பிரகாஷ்க்கு ஒரு ஓ போடுங்க.
ஓ
எங்க போறோம்?
திருவண்ணாமலை.
ஷோக்கு போறோம்.
ஆ
வேற லெவல்ல கலக்குறோம், ஜெயிக்கிறோம். வெந்து தணிந்தது காடு. எஸ்பி ஈவென்ட்ஸுக்கு வணக்கத்தை.
போடு போலாமா? Right, okay okay.
ஆக்சுவலாக திருவண்ணாமலை இன்னும் ஒரு அறுபது கிலோமீட்டர் இருக்குது. அறுபது அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் கிட்ட இருக்குது. நடுவில் இடத்துல நிறுத்தினாங்க டீ சாப்பிட்றதுக்கோசரம். மணி என்ன தெரியுங்களா? மூணாக போகுது. இன்னும் கொஞ்சம் தொலைவு இருக்குது இன்னும். ஆ மதன், நான் தூக்கிட்டு இருப்பேன் நினச்சேன். Good morning Madan.
வணக்கம் மக்கள்.
Good morning.
இல்லைண்ணே, தூங்கலைண்ணே ஃபுல்லாக.
ஆ
இல்லை, நம்ம நிகழ்ச்சி போகிறோம் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அதில் வேறு லெவலில் பண்ணலாம். ஏன்னா நம்ம நகல் நட்சத்திரங்கள் ஸோ ஒருத்தர்னா பரவாயில்ல, நாலு பேர்.
ம்
அதுவும் நம்ம எஸ்பி வந்து மாஸ்டர் பவர் பிரகாஷ். ஸோ திருவண்ணாமலையில் வந்து சிறப்பாக நடக்குது.
அண்ணாச்சி ப்ரோக்ராம் சொன்னாங்க.
ஆமாண்ணே, நம்ம அண்ணாச்சி ப்ரோக்ராம். ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா ஒரு பிரகாஷ் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாச்சி எப்பயுமே வந்து கலைஞர்கள், நடன கலைஞர்கள் எல்லாருக்கும் வந்து நல்ல ஒரு வழிகாட்டியாக இருக்காங்க.
ம்
ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய நன்றியை நம்ம தெரிவித்துக் கொள்கிறோம்.
தெரிவிச்சுக்கலாம். பவர் பிரகாஷ்க்கும் thanks சொல்லணும்.
திருவண்ணாமலை அண்ணாச்சி. ஆமாம், கண்டிப்பாண்ணே.
நான் பவர் பிரகாஷ் அவர் தான் கூட்டின்னு போகிறேன் நம்மளை ஒரு ப்ரோக்ராம் கோசம்
பவர் பிரகாஷ் எப்பயுமே எங்கள் நண்பர், எப்பயுமே எங்களை வந்து சப்போர்ட் பண்ணுறவர். இந்த தடவையும் வந்து பார்த்தீங்கன்னா நகல் நட்சத்திரம், நகர நடன நட்சத்திரம், அப்புறம் சிங்கர்ஸும் வராங்க.
வந்துன்னு இருக்காங்க.
ஆ ஆ வந்துடாரு பாருங்க
அங்கே போய் ப்ரோக்ராம் இதோ இதோ வந்துட்டேன். இவரை பார்த்து உங்களை பார்த்தா பேசியிருந்தேன் கரெக்டாக.
நன்றி நன்றிண்ணா நன்றிண்ணா.
நண்பேண்டா.
இதோ வந்துட்டோம், கிட்டத்தட்ட திருவண்ணாமலைக்கு வந்துட்டோம்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆ
இன்னும் ஒரு ஒன் ஹவர் ட்ராவல் இருக்குது.
அறுபது கிலோமீட்டர் இருக்குங்களா? அறுபது.
ஆமாம், வர வழியில கொஞ்சம் டிராஃபிக்கில் மாட்டிட்டோம். இல்லை எப்பயோ வந்திருக்கலாம்.
அதான் செம்ம டிராஃபிக்கு. காலைல மணி மூணு மணி எல்லாம் தூங்கிட்டு இருப்பாங்க சொல்லி பார்த்தா எல்லாம் ஒருத்தர் இருந்து எழுந்து வராங்க.
பரவாயில்ல.
நான் எழுந்து போய் யாருமே இல்லை. இப்போ பிரகாஷ் பற்றி தான் பேசினேன். நம்ம பவர் பிரகாஷ் இவர் தான் நிறைய மல்டி கேரக்டர்லாம் பண்ணுவார். லுக் லைக் ஆனந்த் பாபு.
ஆமாம்,
அடுத்து வந்து தமிழா தமிழா ப்ரோக்ராம்னு வந்திருந்தார். நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க, ஓகேவா?
ஆமாம், இன்னைக்கு நாங்கள் தூங்கினாலும் அவர் தூங்க மாட்டார். ஷோ முடிகிற வரைக்கும்.
அவர் ஷோ இல்லையா, அதனால தான்.
நாளைக்கு வீட்டுக்கு போகும்போது தான்
இது நம்ம ஷோ. இது இதோ மேனேஜரு பிரேம் வந்துட்டாரு.
நாளைக்கு ஆ மேனேஜர் பிரேம் வாங்க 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 நண்பா.
வா வணக்கம் வணக்கம் பிரேம், எப்படி இருக்கீங்க?
வாடா வாடா கிஷோர் வாடா தம்பி.
வா
கிஷோர் இருக்கிறாப்புல.
ஆ கிஷோர் வா வாங்க.
கிஷோர், கம் கம்.
ஆமா,
நம்ம கிஷோர் நம்ம
கிஷோர் வந்துட்டாரு.
வெற்றிகரமாக போய் கொண்டிருக்கிறோம்
ஆமாம் ஆமாம்
எல்லாம் ரெடியாக இருக்கும்.
திருவண்ணாமலை.
எல்லாம் டீமாக சேர்ந்து ஒர்க் பண்ணுறோம். நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்க இல்லையா?
நமக்கு டான்சர்ஸுக்கு ஃபுல்லாக ஒரு மணிக்கு தான் ப்ரோக்ராமு. ஆனால் தலைவருக்கு ஒன்பது மணிக்கே ரெடி ஆகணும்.
காலையிலேருந்து
பாட்டு கச்சேரி அவர் தான் பண்ணுறாரு.
எல்லாம்
நம்ம சிம்பு
அவர் பண்ணதெல்லாம் நம்மளையும் கூடுவார்.
கலக்கிடலாம்.
சிம்பு மதன் தான் பண்ணுறாரு.
ஆமாம்,
கலக்க போகிறாரு. அவங்க டீம்லாம் வந்துட்டு இருக்காங்க, காலைல வந்துடுவாங்க.
நான் இதெல்லாம் எடுத்து பிட் பிட்டா சீன் உங்களுக்கு பாருங்க எப்படி எப்படின்னு பாருங்க. ஓகே.
நம்ம அருண அருணை அண்ணாச்சி முருகன் சார் சார்பாக நாங்கள்லாம் வந்திருக்கோம்.
ஆ
நாளைக்கு போய் கலக்கணும். பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
அண்ணாச்சிக்கு ரொம்ப ரொம்ப thanks. அண்ணாச்சி ரொம்ப ரொம்ப thanks. அவர் சொல்லி ஆகணும் இல்லையா?
ஆமாம், Murugan அண்ணாச்சி
Thank you thank you அண்ணாச்சி.
இல்லைங்க இந்த மாதிரி நகர் நட்சத்திர ஆ
நமக்காக வெயிட் பண்ணியிருப்பாரு. செஞ்சு வந்தோன்னே ஃபோன் பண்ண சொல்லியிருக்காரு.
வெந்து தணிந்தது காடு, முருகன் அண்ணாச்சிக்கு வணக்கத்தை போடு.
வணக்கத்தை போடு.
போடே போடே.
நன்றி.
காலையில் பாருங்கள், வைப்பாக இருக்கு. ஓகே, இன்னும் ஒரு ஒன் ஹவரில் போயிடலாம். ஓகேவா? Thank you.
Good night,
Good morning.
good morning.
டீ சாப்பிட்டீங்களா?
ஓகே. ஆ
இவர் நம்ம மதன் சிம்பு மதன் டீ ஹோட்டல்.
டீ சாப்பிட்டாச்சு. இப்போ நம்ம வண்டியில் ஏற போகிறோம்.
ஓகே, இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஒரு ஒன் ஹவரில் போய்டணும் திருவண்ணாமலை. போகலாம் வாங்க. நல்லா குளிர் காலையிலேயே, விடி காலையில். இது எந்த இடம்னு தெரில, ஏதோ இடத்துல நிற்கிறோம். இங்கே ஒரு டீ கடை, சின்ன ஒரு டீ கடை இருந்துச்சு, டீ கடை நிறுத்தியாச்சு. எந்த இடம் இது? முயலகம் இருக்கு, இப்போ கிட்ட போய் பார்க்கலாம். ஊரணித்தாங்கல் செஞ்சுக்கிட்டே வந்துட்டோம். குளிர் இங்கே பாருங்கள், வண்டி சீட்டில் பனி எப்படி பெஞ்சிருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், இது மழை கிடையாது, அப்படியே பனி பெய்யுது. ஓகே, திருவண்ணாமலை வந்தாச்சு. என்ட்ரன்ஸில் கங்கை அம்மன் இருக்கும் அங்கே. மேக்ஸிமம் இங்கேருந்து போயிட்டு நம்ம லெஃப்ட்டு போயிட்டு சுற்றி போனால் கோபுரங்கள் வரும், தெரியுதுங்களா?
அம்மா.
ஆக்சுவலாக ஸ்ட்ரைட்டாக போயிட்டு லெஃப்ட்டு போனால் கோவில். இப்போ இந்த பஸ்ஸு வேன்லாம் இந்த பக்கம் அனுப்பிச்சிடுவாங்க. இப்போ பாருங்கள், எண்டிங் நீங்கள் காமிக்கிறேன் நான். நாடார் ஐக்கிய சங்கம் நாற்பத்தி ஏழாவது ஆண்டு விழா. இங்கே தான் ஃபங்க்ஷன் நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். இந்த சத்திரம் இங்கே தான் ஃபங்க்ஷன் நடக்க போகுது. வேன் நின்றுச்சுங்க, லாஸ்ட்டாக நின்றுது. மணி இப்போ என்னன்னா ஒன்றும் தெரில, ஒன்றும் தெரில. இருங்க டைம் பார்த்து சொல்கிறேன். மணி நாலு, ம் நாலாவது. கண்ணெல்லாம் எரியுது. ஒரு ஒன் ஹவர் தூக்கம் நல்லாயிருக்கும். இந்த ரெண்டாந்தேதி ஒன்றாந்தேதி ரெண்டாந்தேதி ஒரு ப்ரோக்ராமு, மூணாந்தேதி ஒரு ப்ரோக்ராமு, நாலாந்தேதி இந்த ப்ரோக்ராம் வந்திருக்கேன். அஞ்சாந்தேதி இன்றைக்கி இந்த ப்ரோக்ராம் முடிச்சிட்டா ஒரு ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுக்கலாம். நல்லா தூங்கணும். இப்போ ஒரு தலை பின்னு பின்னு வலிக்குது, தூங்கினா போதும். சரியாக தூங்க முடியல வேனில். சின்ன இடம், முன்னாடி உட்காந்த சிஸ்டர் அப்படியே ஃபுல்லாக சீட்டை பின்னாடி சாய்ச்சிட்டாங்க. ஏழு பத்து மனசு வரல, காலெலாம் வலிக்குது.
காலையிலே சத்திரத்தை வந்தோன்னா டீ, காஃபி, பிஸ்கட், இனிமேலாம் ரூமெல்லாம் ஏற்பாடு பண்ணுவாங்க. இவங்கெல்லாம் டான்சர்ஸ். மணி கிட்டத்தட்ட ஒரு நாலு கிலோ ஆயிடுச்சு. வாங்க காஃபி சாப்பிட்லாம்.
பிஸ்கட் சாப்பிடலாம் வாங்க.
ஆ சாப்பிடலாம். ஆ வேணாம்பா, காலையில் பல்லு வளங்களை வெறும் காஃபி சாப்பிட்டா போதும். காலையில் டீ, காஃபி, பிஸ்கட்டு. உடனே சார் வேறு லெவலில் காமிச்சார். மணி இவ்வளோ காலையிலே டீ, காஃபி, பிஸ்கட் ரெடி பண்ணீங்க, ரொம்ப ரொம்ப thanks sir. வேறு லெவல். நம்ம வீடியோலாம் ரெகுலராக பார்க்குறேன். நான் வந்தோன்னே சொன்னார், நான் மொட்டை அடிச்சுன்னு தீரான்னு கரெக்டாக கண்டுபிடிச்சேன், நீங்கள் டிஆர் உங்கள் வீடியோலாம் பார்க்குறேன்னு சொல்லிட்டாரு. ரொம்ப ரொம்ப thanks thanks.
நம்ம தலைவர் உண்மையிலே பல நடன கலைஞர்கள், நகல் கலைஞர்கள் எல்லாரும் வாழ வைத்த தெய்வம் எங்கள் அண்ணன்.
தெய்வம் இவர் தான் சப்போர்ட் பண்ணுறாரு.
அவருக்கு வந்து ஒரு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். திருவண்ணாமலை நிகழ்ச்சி வரதுக்கு காரணமே அன்பு ஐயா தான்.
ரொம்ப ரொம்ப thank you sir. Thank you.
அவருக்கும் ஒரு குடும்பத்தாருக்கும் நாங்கள் எங்களோட நகர கலைஞர்கள், நடன கலைஞர்கள் எல்லாரும் சார்பாகவும் சிரம் தாழ்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக்கிறேன்.
நன்றி தெரியும். Thank you thank you. இதுதான் மேடை. நேரத்தில் பாருங்க, தான் மேடம், அங்கே தான் ப்ரோக்ராம் இருக்குது. இங்கே ஆடியன்ஸ் வெடிகாலியில் நாலரை மணி ரூம் போ ரூம் பார்க்குறது போயின்னு இருக்கோம். பெரிய சத்திரங்க, ஆண்டாள் சிங்காரவேலு திருமண மண்டபம் மேலே போட்டிருக்கு. பகலில் தான் தெரியும், இருட்டாக இருக்குது. ரூம் நம்மளோட ரூம் தனியாக தர சொல்லியிருந்தேன், நானும் சிம்மதன் செஞ்சில் இருக்கிறதுக்கு.
அது எங்க போகுது மேல?
இதோ
அது எங்க பண்ணாங்க?
ரூம் நம்பர் பத்து. லைட் போடுங்க. ஓகே
தண்ணி ரெண்டு பேரும் இங்க வந்துக்கிறீங்களா?
ஆ ஆமாம்,
ஓகே, நம்ம ரூம் கொடுத்துட்டாங்க.
கூட்டம் வந்துடும் அவருக்கு.
நான் கூப்பிட்டு வந்துடுறேன்.
மணி இப்போ என்ன ஆகுதுன்னா மணி நாலரை ஆகுது. இப்போ இந்த ரூமில் வந்து நீ நான் மட்டும்தான், நானும் சிம்பு மாற்றணும்.
ஆமாம்
அது பக்கத்து ரூமில் வந்து அஜய் செந்திலும் சிவாஜி அந்தோனியும். கொஞ்சம் ஒன் ஹவர் தூங்கலாமா? ஆ செம்ம டயர்டாக இருக்குது. நாலரை அஞ்சரை ஆறு ரெண்டு மணி நேரம் தூங்கினா போதும்.
நல்லா இருக்கும். ஃபேன்லாம் போட்டு நல்லா வசதியாக இருக்குது. இப்போது இந்த வீடியோ முடிச்சிட்டோன்னா அடுத்து எந்திரிச்சு காலைல வந்து இன்னிசை கச்சேரி, நம்ம சிபு மதன் பாடுவார், ஆடுவார், அவர் கூட நான் ஜாயின் பண்ணோம். அது முடிச்சுட்டு மத்தியானம் ஒரு மணிக்கு லஞ்ச் டைம், மறுபடியும் ரெண்டு மணிக்கு வந்து ஆடல் பாடல் கல நிகழ்ச்சிகள், அது நம்ம டான்ஸ் இருக்குது. ஒரு மூணு டான்ஸ் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. பண்ணிட்டா போச்சு, எவ்வளோ பண்ணிட்டோம், இது பண்ண மாட்டோமா? சரி, நான் தூங்கலான்ட்டு இருக்கேன். அப்பா வேனில் வந்தது சின்ன இடம், கா கால் கரெக்டாக வைக்க முடியல, அந்த வலிக்குது. ஓகே.